கனடாவில் ஒரு போலி குடியேற்ற ஆலோசகரிடம் பெண்ணொருவர் நாற்பதாயிரம் டொலர்களை இழந்துள்ளார். டிங் டிங் பியாவோ என்ற சீன பெண்ணும் அவரது குடும்பத்தினரும் நிரந்தர வதிவிடத்தை பெறுவதற்காக சுற்றுலா விசாக்களில் கனடா சென்றனர். சஸ்கட்டூனைச் சேர்ந்த ஜூன் சூ என்ற பெண் தன்னை ஒரு ஆலோசகராக அறிமுகப்படுத்தி கட்டணமாக ஒரு லட்சத்து பத்தாயிரம் டொலர்களை கேட்டுள்ளார். ஜூன் சூவும் ஒரு சீனராக இருந்தமையால் பியாவோவும் அவரை நம்பினார். ஆனால் பின்னர் ஜூன் சூ உரிமம் பெறாத போலி ஆலோசகர் என்பதை பியாவோ கண்டுபிடித்தார். பியாவோ ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டு நிரந்தர வதிவிடம் கிடைக்கும் என ஜூன் சூ கூறியதை நம்பி நாற்பதாயிரம் டொலர்களை இழந்துள்ளார். ஆனால் இந்த ஒப்பந்தம் ஒருபோதும் நிரந்தர வதிவிடத்தை பெற்றுக் கொடுக்காது என நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். பியாவோவிடம் பணமோ தகுதியோ இல்லாவிட்டாலும் மற்றொரு விசாவை பெறுவதற்காக ஒரு தொழிலில் எண்பதாயிரம் டொலர்களை முதலீடு செய்யுமாறு ஜூன்சு அறிவுறுத்தியுள்ளார். அப்போதே தான் ஏமாற்றப்பட்டதை பியாவோ உணர்ந்துள்ளார். இதனையடுத்து உரிமம் பெற்ற தனது கணவர் அதிகாரப்பூர்வ ஆலோசனையை வழங்குவதாகவும் தான் அவருக்கு உதவுவதாகவும் ஜூன்சு தெரிவித்துள்ளார். தனது பணத்தை இழந்த பிறகு பியாவோ தனது குடும்பத்தினருடன் சீனாவுக்கு திரும்பினார். கனடாவுக்கு செல்வதற்கான எளிதான வழிகளை உறுதியளிக்கும் நபர்களை நம்ப வேண்டாம் என அவர் கூறியுள்ளார்.